ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் இருக்கக்கூடிய சிங்க் கரைகளை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு உங்ககிட்ட ஜஸ்ட் ஒரே ஒரு ஐப்ரோ ட்ரிம்மர் இருந்தாலே ஓகே தாங்க, சரிங்களா? ஸோ ஐப்ரோ ட்ரிம்மர் இருந்ததுன்னா ஓகே, இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு ஒரு லிக்விட் வந்து நம்ம வாங்க போகிறோம். அந்த லிக்விட் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஹார்பிக்கா அல்ட்ரா கிளீனிங்கா, ஸோ இது ரெண்டில் எது பெஸ்ட் அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வருங்க. மெயினாக பெண்களுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கண் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் வந்து எங்கள் பாத்ரூம் இருக்கக்கூடிய சிங்க்கு க்ளீன் பண்ணுறது தாங்க வாங்கியிருக்கோம். இது வந்து ultra cleaning purpose two in one, ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் வந்து அந்த ஷாப்பில் சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது horpic எல்லாமே அங்கே போய் கேட்டிருந்தேன். எனக்கு டைல்ஸில் மெயினாக வந்து பாத்ரூமில் வந்து அந்த கரைகள்லாம் அடிக்கடி பிடிக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இன்னொன்று மெயினாக இந்த பாத்ரூம் வந்து நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோங்க. ரெண்டு பாத்ரூம் இருக்குது, நாங்கள் மெயினாக இன்னொன்று தான் யூஸ் பண்ணிப்போம். இது வந்து ரொம்ப ரேர் தான். பட் ஏன்னா மெயினாக அந்த தண்ணிக்காகவே நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். மெயினாக வந்து பார்த்தோன்னா தண்ணி வந்து லைட்டாக சொட்டிக்கிட்டே இருக்கும் அங்கங்கே. ஏன்னா பைப் வந்து கொஞ்சம் மேலே வந்து ப்ராப்ளம் இருக்குது, ஓகேங்களா? நாங்கள் வந்து பார்த்தோன்னா லீஸ்க்கு தான் இருக்கோம். ஆனால் இது வந்து ஓனர்கிட்ட சொல்லும் போது அவங்க எதுவும் பண்ணலை. ஸோ அப்படியே விட்டாச்சு. நாங்கள் வந்ததுனால ஒரு ஓகே இருக்கட்டும்னு. அதுக்கப்புறம் நாங்களே முடிஞ்சளவு வந்து பைப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணி சரி பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் வந்து லைட்டாக வந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருந்தாலும் இன்னொன்று தண்ணி வந்து நம்ம குளிக்கும் போதே வந்து பார்த்தோன்னா கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வருங்க. ஸோ அந்த தண்ணி பார்த்தாலே பிடிக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, பக்கத்தில் ஒரு பாத்ரூம் இருக்குது, எங்கள் பாத்ரூம் அங்கே தான் போய் குளிப்போம். இது வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து ஜஸ்ட் க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம சேனலில் வந்து எல்லா பேருக்குமே நான் க்ளீனிங் டிப்ஸ் தான் மெயினாக கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்கான பர்பஸ்க்காக நான் மெயினாக இதை ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ நானுமே வந்து ஒன்ஸ் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் பாத்ரூம் இருக்கக்கூடிய சிங்கை வந்து க்ளீன் பண்ணுறேங்க. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு லிக்விட் வந்து எடுத்துக்கிட்டு, ஒன்று வந்து horpic, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா கிளீனிங், ஓகேங்களா? இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்றத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து சிங்கில் வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக ஹார்பிக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ரா கிளீனிங் சொல்யூஷன் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த அல்ட்ராவுக்கும் ஹார்பிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, horpic வந்து திக்காக இருக்கும், ப்ரைஸ் ஆனால் கம்மி, நாற்பது ரூபாய் தான். இது வந்து அல்ட்ரா கிளீனிங் வந்து செவன்ட்டி ருபீஸ், ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா இருக்கும், ஓகேங்களா? அண்ட் இன்னொன்று, நம்ம ஹார்பிக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணோன்னா அந்த ஊற்றுறதை தவிர்த்து மற்ற இடத்துல வந்து மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து அழுக்கு வந்து போயிருக்காது. ஆனால் இது வந்து அல்ட்ரா கிளீனிங் வந்து நம்ம ஊற்றுன இடத்தை தவிர்த்து மற்றதுல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம் பார்த்தீங்களா? ஸ்ப்ரெட் பண்ணால் கூட ஓரளவுக்கு நல்லா அழுக்கு போகுது, ஓகேங்களா? எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரே இடத்துல ஊற்றிட்டு அதை ஃபுல்லாக லைட்டாக பக்கத்தில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு அழுக்கு போகலை எனக்கு வந்து ஹார்பிக்கு.
ஆனால் இந்த அல்ட்ரா கிளீனிங் வந்து நான் ஊற்றிட்டு மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலும் அந்த பக்கமும் நல்லா அழுக்கு போகுது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க இல்லையா? உங்களுடைய இன்கேஸ் உங்களுடைய பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு பாத்ரூம்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இது வந்து நான் ட்ரை பண்ணி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணேன், ரெண்டு பக்கமும் ஆட் பண்ணலை. ஃபர்ஸ்ட் வந்து நான் அல்ட்ரா கிளீனிங் யூஸ் பண்ணீங்களா, அதை வந்து நல்லா ஸ்க்ரப்பு, ஸ்க்ரப்புனா சில்வர் ஸ்க்ரப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டேங்க. தேய்ச்சிட்டு நல்லா ஃபுல்லாக அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. பட் horpic பக்கமும் அழுக்கு போனது. பட் என்னென்னா ஊற்றுன பக்கத்தில் அந்த இடத்துல மட்டும்தான் அழுக்கு போனது. லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பார்த்தீங்களா, அந்த பக்கம்லாம் அழுக்கே போகலைங்க, அப்படியே தான் இருந்தது. இருந்தாலும் நான் வந்து ஸ்க்ரப்பை வச்சு முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி பார்த்தேன். பட் போகலை, ஓரளவுக்கு தான் கொஞ்சம் தான் போனது. அதுக்கப்புறம் திருப்பி நான் என்ன பண்ணேன், நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அல்ட்ரா கிளீனிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை திருப்பி அதே நான் horpic பக்கமே ஊற்றி விட்டு அதையும் திருப்பி அகைன் வந்து தேய்ச்சி பார்த்தேங்க. அது ஓரளவுக்கு போனது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தாங்க போச்சு, ரொம்ப வந்து போகலை. அது மெயினாக வந்து ஆக்சுவலி நார்மலாக கொஞ்சம் மேலோட்டமாக இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே போயிடுதுங்க. ரொம்ப ஒரு மாதிரி பிடிச்சி பட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ரொம்ப அழுக்கு கரைகள், அது வந்து போகவே இல்லை. ரெண்டுமே யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ தேய்க்கும் போது கை தான் வலிச்சுது, அது வந்து போகவே மாட்டேன்னுச்சு. அப்போ தான் டக்குன்னு நான் என்ன பண்ணேன், எனக்கு கொஞ்சம் ஐடியா தோணுச்சு. ஸோ லைட்டாக இந்த மாதிரி வந்து நம்ம ஐப்ரோ ட்ரிம்மர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டாக வந்துட்டு சுரண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஈஸியாக அழகாக சிம்பிளாக போகுதுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை எனக்கு தான் எத்தனை நாள் தெரியலையா என்னன்னு தெரியல. ஜஸ்ட் லைட்டாக வந்து அதை எடுத்து எடுத்து பார்த்தோன்னா சூப்பராக போயிடுச்சுங்க. ரொம்ப நேரம் போட்டு தேய்ச்சிட்டு இருந்ததுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷனாக வந்து இது எனக்கு கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறம் தான் எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாக அழகாக எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வச்சு லைட் இன்னொன்று நீங்கள் வந்து இந்த ட்ரிம்மரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. பிளேடு வந்து நம்ம சிங்கில் போகிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் சாயலாக ஸ்லாண்டிங்காக வச்சு தாங்க எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் அதில் வந்து கீறல் விழுகாது. முடிஞ்ச அளவுக்கு கீறல் விழுகாது. இருந்தாலும் நீங்கள் எதாவது டைல்ஸ் எதுவும் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இதை வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வச்சு லைட்டாக மேலோட்டமாக பண்ணிங்க அப்படின்னா அழகாக போயிடுதுங்க. நீங்கள் ஸ்க்ரப்பை வச்சு தேய்க்கும் போது போகவே இல்லை எனக்கு. நான் சொல்கிறது மெயினாக ரொம்ப பிடிச்சிட்ருக்க பட்டையாக இருக்கக்கூடிய அழுக்கை நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு நீங்கள் நார்மல் அழுக்குனா நீங்கள் ஸ்க்ரப்பை வச்சு அந்த horpic ஊற்றியோ அல்லது அல்ட்ரா கிளீனிங் ஊற்றியோ க்ளீன் பண்ணாலே போயிடும். ஆனால் இது வந்து பட்டையாக இருக்கிறது நான் மெயினாக சொல்கிறேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எதாவது நம்ம யூஸ் பண்ணாமல் ரொம்ப அழுக்கான இந்த மாதிரி பாத்ரூம் இருக்கலாம், இல்லை ரொம்ப அழுக்கு படிஞ்சு நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்துருக்கலாம். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக மேலோட்டமாக ஸ்க்ரப்பை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப பட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அந்த பிளேடு வச்சு, அதாவது அந்த ட்ரிம்மரை வச்சு நீங்கள் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டிங்க, லைட்டாக சுரண்டி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக போயிடுதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து ஹார்பிக்கை விட இந்த அல்ட்ரா கிளீனிங் ஓகே பெஸ்ட்டுன்னு தோணுது. பட் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நாற்பது முப்பது ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வருது, ஓகேங்களா? பட் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா இருக்குது, அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பெஸ்ட் தோணுதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காம இருக்கலாம், சில பேருக்கு horpic யூஸ் பண்ணி பழகிருப்பீங்க. பட் பெட்டர் வந்து என்னை பொறுத்தளவு horpic விட இது பெஸ்ட், அல்ட்ரா வந்து பெஸ்ட்டாக இருந்தது, ஓகேங்களா? ஆனால் ப்ரைஸ் மட்டும் தான் கொஞ்சம் ஹையாக இருந்தது.
அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று, இந்த ட்ரிம்மர் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டைல்ஸில் கூட ரொம்ப வந்து அழுக்கு படிச்சு நீங்கள் வாடகைக்கு லீஸ்க்கெலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடுகள் நிறைய வீடுகளில் இருக்குங்க. சொந்த வீடுனா கண்டிப்பாக யாருமே இப்படி வைக்க மாட்டோம், நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் வாடகை அப்படின்னும் போது நம்ம வைக்க மாட்டோம். பட் ஆல்ரெடி அப்படி இருந்ததுன்னா வேறு வழியில் நம்ம க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இது வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒன் மந்த் ஒரு டூ மந்த்ஸ் தான் ஆக போது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இன்னும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த பாத்ரூம் வந்து நான் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறது. இதில் வந்து குளிக்கவே தோணாது, அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ண ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து நான் சிங்க்குக்கு மட்டும் போட்ட வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் வந்து நீங்கள் ஐப்ரோ ட்ரிம்மர் வச்சு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக மட்டும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு அழகாக வந்து க்ளீன் ஆகிடுச்சுன்னு. ஸோ இது மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்துட்டு கேஸ் ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான சூப்பரான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க, அதையும் மறக்காமல் பாருங்கள். So thank you guys, thank you for வாட்சிங். Bye, see you.